உங்களுக்கு கை வச்சு சொல்லுங்க, நான் எடுக்கிறேன். உங்களுக்கு கை வச்சு சொல்லுங்க, நான் எடுக்கிறேன். உங்களுக்கு கை வச்சு சொல்லுங்க, நான் எடுக்கிறேன்.
மாடு பிடி மாடு.
இப்ப நான் பொல்லியாத்தியா இவர் வந்து அடுக்கு போற வீரன் ரெண்டு திமிழ்.
ஆமா
சரி ஆகட்டும்.
மாமேரு மாமேரு ஒரு ரொம்ப இருந்தா பணம் கொடு.
இல்ல சதுரமா இருந்தா குடி.
ரெண்டாயிரம் கூட எதுக்கு மாப்பிள்ள? நாங்க சீமந்த சேர்ந்து சலுகையில் இருந்தா கொடுன்னு.
எதுக்கு? ஆ
சரி கொடுத்தாங்க, வாங்கி வச்சுக்கின்னு என் மாமியார் கூட தள்ளி விட்டுட்டேன்.
மாமியார் தயிர் வண்டியா தயிர் வண்டியா தள்ளின்னு போட்டேன்.
இல்லை ஆச்சுமா கோடு பண்ண ஒத்தாசை ஒரு ஹெல்பிங் ஹெல்பிங் ஹெல்பிங்.
ஆ ஆ என்ன பண்ணுவ? மற்ற தமிழே தகராதியா?
ஆமா
இல்லை ஆங்கிலம் வேற வருதா உனக்கு? வருமா ஆங்கிலம் வருமா?
கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
ஏய் நீ மூஞ்சி பார்த்தா தமிழ்நாட்டு ஆள் மாதிரியே இல்லை. அவன் திரும்பினே இருக்கிறான்பா, அவன் வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கிறான் பாரு.
அந்தா
பொன் ஏய் பொண்ணா நீ சாசு தொடை வரைக்கும் தூக்கி விட்டுங்க.
அந்தா போச்சு போ.
சரி ஆயிட்டு
அந்தா அத்தா ஏந்தி அந்தா
இது மாதிரி நான் கொல்லு மாடு தெரியாத மெச்சுங்கன்னு யார் பொண்ணு நீ?
அவங்க அம்மா பொண்ணு.
அந்தா போச்சு போ.
அதான் என்ன சாணி சாண்டி ஆயிடுது. ஆம்பளை சாணிங்கிறான்னு பாத்துக்கிறேன் நான்.
ஐயோ
வேலை முடிஞ்சிச்சா? என்னம்மா ஏய் திருப்பி பாடுறா. சரி விட்டது.
ஐயா நானே எங்க மாமியார் மார்க்கெட்டுல போயிட்டோம்.
போயிட்ட
ஒத்த பொருளை வாங்கி வச்சு தூக்கிட்டு வந்து வந்துங்கிறேன்.
வர
வர வழியில எங்க அம்மா அம்மாலையாவது வானம் மின்னுது, காற்று அடிக்குது, பஸ் வந்து விட்டுட்டேன்.
அது ம் ம் நீ பார்த்துட்ட.
கொடி நட்டு வந்து போயினுங்கிறேன். போற வழியில பாயாச்சு பண்ட பண்ண பார்த்தேன். மனத்தாடி கோடி இறக்கி வச்சுட்டேன்.
ம்
என்ன மாப்பிள்ள நாங்கள் அப்படியே போன வச்சு ஒரு பொருள் கூட உதவாது. சீமன் நின்று போயிடும்.
நீ போயிடும்
மண்டலத்துல பத்தாயிரத்து காலைல போயிடலாம்.
சொல்றேன் பாரு. மாமியார் பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியாத பட்டு எழுந்து போலாம்.
ஆ ஆ
சிறிது நேரம் உறங்கி விட்டு பிறகு செல்லலாம். எவ்வளவு அழகா இருக்கு தமிழ் வாக்கியம்.
தமிழ் புலவர் உங்க அம்மால புட்டு புட்டா வைக்கணும்.
மற்றவனுக்கு வராது, வராது விட்டது போ.
எத்தனை கோடி வச்சுட்டேன்.
வச்ச
என் மாமியார் இந்த பக்கம் நான் அந்த பக்கம் சண்டரா வச்சுட்டு நல்லா குறை கொடுத்து தூங்கிறேன்.
ம் எப்படியா நானா
நான் எனக்கு தூக்கத்துல வாய் பண்ண விடுறாங்க. அது குடுமா கூடாதா குடுமா கூடாதா குடுமா கூடாதா கூடாதா.
நீ சொல்ற பரவாயில்லையா?
நான் என்ன பரவாயில்ல, என் மாமியார் எனக்கு மேல பேப்பர் சிபிளுக்குதாவோ.
நீ பொண்ணு கட்டு லட்சணம்.
அவங்க என்ன பண்ணுறாங்க அந்த கோடையை தக்கு
ஆ
மாமா
அங்கே கூடுவோ கூடலையே, அம்மால கூடியோ எடுக்கலையே.
புட்டாச்சி மாசம் மூணா வாரம் மாமியார் வீட்டுக்கு கலக்கா புத்தங்க போனியாமா? அப்ப என்ன கூட்டம் இல்லைன்னு பார்த்தானே
இங்க மாமா
நான் போல அவங்கள ஆள் வச்சு பிடிங்கினாங்க.
பத்து விட்டு வாங்க போனியாப்பா?
குதிரை உடனே
மாமியார் வண்டி ஏற்றி போன பஞ்சர் ஆகி போச்சம்மா, பணமே தெரியல, பத்து தூங்கலையம்மா. அப்பா
பணமா தெரியல எங்கன்னா நெகிழுக்குதாப்பா.
அது யார் ஏற்றி போறாங்களோ அவங்க கேளு.
இந்த பெரியவரே பார்த்து கேளு.
என்ன
பெரிய
என்ன மாமியார் ஏற்றுமைக்கிறீங்க? நீ செஞ்சாலும் செய்வ, சம்பளம் பத்தாதுன்னு எப்படியா பட்டாலுங்க நீங்க. டேய், அவை கேட்ட காலதாமதம் என்று கேட்டால் கதை எழுந்து கொண்டிருக்கிற கதை என்னடா?
ஐயா படிமனை சொல்லலாம் வேணாணுமா?
யாரை பார்த்துட்டான்ற?
ஐயோ யம்மா யம்மா யம்மா
எம்மா எம்மாண்டியா எம்மாண்டியா எம்மாண்டியா
யம்மா யம தர்மராஜா சாட்டா
யம தர்மன். யமன் என்பதற்கும் யம தர்மன் என்பதற்கும் வித்தியாசம் உண்டு.
சும்மாக்கிற வாய கலாத்து என்ன வாய? ஐயோ ஐயோ, தாலி அறுத்த பையன்பா அவன், தாலி அறுத்த பையன்பா, பேசி பேசி தாலி அறுப்பான்பா.
கலார்னா தான் பொருள் வரும், சும்மா நின்று வராது. ஏன் ஏன் பாரா,
ஐயோ
இந்த வேஷத்துக்கு உண்டான பொருளை பேசினா தான் வரும், இல்லைன்னா கம்முன்னு இருந்தா வராது. யமன் என்றால் யமன் யமன் என்றால் எதற்காகனா சூரிய பகவானுக்கும் இந்த காமலோச்சனி அம்மையாருக்கும் மகனாக பிறந்ததினால் எனக்கு யமன் என்று பெயர். ஆனால் யம தர்மன் என்று பெயர் சூட்டியதற்கு காரணம் என்ன அப்படின்னா ஒரு சின்ன விஷயம்தான். மேலே மந்திரகிரி மலையானது அந்தரங்கத்திலேயே தொங்கிக் கொண்டிருக்கிறதா. ஆனால் யமனுடைய சிம்மாசனம் அதற்கிடையில் அந்த ரங்கத்திலே தொங்க விட்டிருக்கலாம், அந்த ரங்கத்துல. ஆனால் அதற்கு கீழே அக்னி ஆறானது ஓடிக்கொண்டிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த பாரு, இந்த ஒரு கோணம் தான் எனக்கு பிடிக்காது, கைது கோணம் வரும் எனக்கு.
ஆமா, யாருன்னா பேசுனீங்க உடனே கவுரு போட்டுருவார்.
ஆமா போட்டுருவேன்.
அவர் கவுரு போட்டு ரைட் மரத்தில் தொங்கிடுவார்.
ஆமா, இப்ப கவுரு வச்சுக்கணும் பாரு, யாராட்டு பிடிக்கணும்.
நீ மாட்டிக்கிட்ட, நீ மாட்டிக்கிட்டானே.
ஆகையால் நீதி நேர்மை இந்த தர்மம் நான் தவறிவிட்டால் என்னுடைய சிம்மாசனமாகப்பட்டது அக்னியிலே விழுந்து நான் பஸ்மமாக போக கடவது என்பது முன்னோர்கள் சாபம். அதுதான் சொல்றது. எப்பொழுதும் அநியாயமாக ஒரு உயிரை யமனானவன் எடுப்பது கிடையாது. இதுல இன்னொரு விஷயம் ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஏன் தவறு ஒரு மனிதன் செய்துவிட்டால் தவறு என்பது என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். தவறுனா என்னன்னா பிறர் மனம் நோகும்படி நடந்து கொள்வதே உலகத்தில் பாவம். மற்றவங்க மனம் இந்த சொல் சொல்வதனால் மற்றவர் மனம் நொந்தால் அதற்கு பெயர் பாவம் அப்படின்றா. ஆனா இந்த மனம் நோவதை அடுத்தவர் எப்படி நொந்தார்களோ இந்த பயனை நீ அனுபவிக்காமல் உன் ஜீவன் உன்னை விட்டு பிரிவதில்லை. இது பொருள். அதற்குண்டான தண்டனை யார் எந்த தவறு செய்தாலும் அதற்குண்டான பலனை அனுபவித்த பிறகுதான் இந்த ஜீவனுக்கு முந்தி மோட்சம். ஆனால் உடலுக்கு மறுபிறவி கிடையவே கிடையாது. உடலுக்கு கிடையாதுங்க.
ஜீவனுக்கு அதுக்கு தான் சொல்றது, பிறர் மனம் நோகும்படி ஒரு விஷயமும் நடந்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதற்காகத்தான் நான் தர்மத்தின்படி ஆட்சி செய்யவில்லை என்று சொன்னால், தவறாக ஒரு உயிரை எடுத்து விட்டேன் என்று சொன்னால், இந்த சிம்மாசனமாகப்பட்டது அக்னியிலே விழுந்து பத்மமாகும். ஆகையால் முன்னோர்கள் பார்த்து எனக்கு சூட்டிய பெயர் தர்மன்.
மாமா ஒழுங்கா போய் உக்காரு.
இதற்கு இன்னொரு விஷயமும் இது. தண்ணி கொஞ்சம் கேக்குறா? என்ன விஷயம் சொல்லு.
என்ன விஷயம் என்ன கேட்டா?
என்ன கேட்டானா
ஏய், உனக்கு தெரிஞ்சது நீ சொல்லிங்கிற.
இப்போ
இவன் தர்ம தர்மம்னு சொல்லிங்கிறானே, பார்த்தா உயிர் எடுக்கிட்ட பாவம் தானையா? என்ன உன் மேல நீ தர்மம் செஞ்சுட்டீங்க?
பிறப்பு ஒன்று இருந்தா, இப்ப இப்ப கலாரியா நீ? பிறப்பு ஒன்று இருந்தால் ஒரு ஜீவனுக்கு இறப்பு என்பது நிச்சயம் ஒரு நாளைக்கு உண்டு.
எப்படிங்க?
பிறப்பில் இருந்தால் இறப்பு உண்டு. ஆமா, இதற்காகத்தான் பிறக்க வைப்பதற்கு ஒருவனும் இறக்க வைப்பதற்கு ஒருவனும் இறைவன் படைத்திருக்கிறான் அப்படின்றான். இந்த பிறந்த உலகத்திலே நாம் தர்மத்தை செய்து நீதியை நிலைநாட்டி சத்தியத்தை கையா